வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினங்களை பற்றி, அதாவது சதுர்த்தி விரதத்தை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த சதுர்த்திங்கிறது மாதத்தில் இருமுறை வரும். அதாவது வளர்புறை சதுர்த்தி, தேய்புறை சதுர்த்தி, ரெண்டு சதுர்த்தி வரும். அந்த ரெண்டு சதுர்த்திக்கும் எப்பப்போ வருது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆங்கிலத்தில் என்ன தேதி வருது, தமிழ் மாதத்தில் என்ன தேதி வருகிறது என்பதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்தது பார்த்துட்டீங்கன்னா என்ன கிழமை வரும் அப்படிங்கிறது அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்தது இன்னொன்று, அதாவது என்ன டைம்ல இருந்து என்ன டைம் வரைக்கும் வருது அதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு மாதத்தில் சதுர்த்தி அப்படிங்கிறது இரண்டு முறை வரும். சங்கட சதுர்த்தி, மற்றொன்று விநாயகர் சதுர்த்தி. தேய்புரையில் வருகின்ற சதுர்த்தி சங்கட சதுர்த்தி, வளர்புரையில் வருகின்ற சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி. இப்படி ரெண்டெண்ணம் வருகின்றது. அதுக்கடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் என்ன டைம் வருது, என்ன டேட்டு வருது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி விளக்கம் கொடுக்கறதுனால வீடியோ சற்று பெரியதாக இருக்கும். உங்களுக்கு தேவையான மாதம், எந்த மாதத்தில் உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி தேவைப்படுதோ, சங்கடகர சதுர்த்தி தேவைப்படுதோ அந்த மாதம் வருமாற ஸ்கிப் பண்ணி வீடியோவை பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து ஜனவரி பதினேழு புதன்கிழமை காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை சதுர்த்தி வருகின்றது. இது வந்து தேய்புரையில் வருகின்ற சங்கட சதுர்த்தி. இது வந்து தமிழ் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம். அடுத்து ஜனவரி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை காலை அதிகாலை இரண்டு மணி ஆரம்பமாகுது. அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா எது வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை வருகின்றது. இது வந்து வளர்புரையில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் பிப்ரவரி நாலு புதன்கிழமை இரவு பதினோரு மணி பன்னெண்டு நிமிடத்தில் இருந்து பிப்ரவரி ஐந்து வியாழன் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை வருகின்றது. இது வந்து தேய்பிறை சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி. இது வந்து மாதம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தை மாதத்தில் வருகின்றது. அடுத்து பிப்ரவரி இருபது வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை. இது வந்து வளர்புரையில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி. இது வந்து தமிழ் மாதம் மாசி மாதம். அடுத்து மார்ச் ஆறு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி பன்னெண்டு நிமிடத்தில் இருந்து மார்ச் ஏழு சனிக்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை வருகின்றது. இது வந்து தேய்புரையில் வருகின்ற சங்கட சதுர்த்தி. அடுத்து மார்ச் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்தில் இருந்து மார்ச் இருபத்தி ரெண்டு ஞாயிறு இரவு எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை வருகின்றது. இது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்புரை சதுர்த்தி. அடுத்து ஏப்ரல் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முப்பத்தாறு நிமிஷத்தில் இருந்து ஏப்ரல் ஆறு திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணி வரை வருகின்றது. இது வந்து பங்குனியில் வரக்கூடிய தேய்புரை சங்கட சதுர்த்தி. அடுத்து ஏப்ரல் இருபது திங்கட்கிழமை காலை ஏழு மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை காலை நான்கு மணி முதல் வருகின்றது. இது வந்து தமிழ் மாதத்தில் வரக்கூடிய வளர்புரை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்புரை விநாயகர் சதுர்த்தி. அடுத்து மே ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து மே ஆறு புதன்கிழமை காலை எட்டு மணி முதல் வருகின்றது. இது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை சங்கட சதுர்த்தி. அடுத்து மே பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் இருந்து மே இருபது புதன்கிழமை காலை பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷத்தில் வருகிறது. இது வந்து வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்புரை சதுர்த்தி. அடுத்து ஜூன் மூணாம் தேதி புதன்கிழமை இரவு ஒம்பது மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து ஜூன் நான்கு வியாழக்கிழமை இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இது வந்து வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை சங்கட சதுர்த்தி. அடுத்து ஜூன் பதினேழு புதன்கிழமை இரவு ஒம்பது மணி முப்பத்தாறு நிமிஷத்தில் இருந்து ஜூன் பதினெட்டு வியாழன் மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்புரை சங்க வளர்புரை விநாயகர் சதுர்த்தி. அடுத்து ஜூலை மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை வருகின்றது. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை சங்கட சதுர்த்தி. அடுத்து ஜூலை பதினேழு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் இருந்து ஜூலை பதினெட்டு சனி அதிகாலை நாலு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை விநாயகர் சதுர்த்தி. அடுத்து ஆகஸ்ட் ஒன்று சனிக்கிழமை இரவு பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் இருந்து ஆகஸ்ட் இரண்டு ஞாயிறு இரவு பதினோரு மணி பன்னெண்டு நிமிடம் வரை வருகின்றது. இது வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி. அடுத்து ஆகஸ்ட் பதினைந்து சனிக்கிழமை இரவு மாலை ஐந்து மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து ஆகஸ்ட் பதினாறு ஞாயிறு மாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வருகின்றது. இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை விநாயகர் சதுர்த்தி. அடுத்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று திங்கள் காலை எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் இருந்து செப்டம்பர் ஒன்று செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை. இது வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை சதுர்த்தி. அடுத்து இந்த சதுர்த்தி தான் மிகவும் முக்கியமான சதுர்த்தி. இதுதான் விநாயகர் சதுர்த்தி. நம்ம ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு பிறந்த நாள் என்று சொல்லப்படுகின்ற தினம். இது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இது எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினான்கு திங்கட்கிழமை காலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்தில் இருந்து செப்டம்பர் பதினைந்து செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை வருகின்றது. இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. இது மிகவும் முதன்மை வாய்ந்த சதுர்த்தியாகும். அடுத்து செப்டம்பர் இருபத்தி ஒம்பது செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திலிருந்து செப்டம்பர் முப்பது புதன்கிழமை மதியம் இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை வருகின்றது. இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை சங்கட சதுர்த்தி. அடுத்து ஆகஸ்ட் அக்டோபர் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து அக்டோபர் பதினாலு புதன்கிழமை இரவு பன்னெண்டு பதினோரு மணி பன்னெண்டு நிமிடம் வரை வருகின்றது. இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை சதுர்த்தி. அடுத்து அக்டோபர் இருபத்தி ஒம்பது வியாழக்கிழமை காலை, அதாவது அதிகாலை நடு இரவு பன்னெண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்தில் இருந்து அக்டோபர் இருபத்தி ஒம்பது அதே நாள் தான் அக்டோபர் இருபத்தி ஒம்பது வியாழக்கிழமை இரவு பத்து மணி பன்னெண்டு பத்து மணி வரை வருகின்றது. இது வந்து ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை சங்கட சதுர்த்தி. அடுத்து நவம்பர் பன்னெண்டு வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி முப்பத்தாறு நிமிடத்தில் இருந்து நவம்பர் பதிமூணு வெள்ளிக்கிழமை எட்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் இரவு வரை வருகின்றது. இது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்புரை சதுர்த்தி. அடுத்து நவம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து நவம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை காலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை சங்கட சதுர்த்தி. அடுத்து டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்தில் இருந்து டிசம்பர் பதிமூணு ஞாயிறு மாலை நான்கு மணி வரை வருகின்றது. இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. அடுத்து இந்த மாதத்தில், அதாவது இந்த வருடத்தில் வரக்கூடிய கடைசி சதுர்த்தி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ஆறு சனிக்கிழமை மாலை இரவு ஏழு மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து டிசம்பர் இருபத்தி ஏழு ஞாயிறு மாலை நான்கு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை சங்கட சதுர்த்தி.
நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலிமா பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.